இவர்களுடைய திரையுலகம் மற்றும் குடும்ப வாழ்க்கை என அனைத்தும் நன்றாக சென்று கொண்டிருந்தது. இருப்பினும் அவர்கள் 2000 ஆண்டில் கருத்து வேறுபாடுகளால் விவாகரத்து செய்துள்ளனர். அவரது மகள் அருணா ரமேஷ் சுப்பிரமணியனை 6 மே 2013 அன்று திருமணம் செய்து கொண்டார். அவரது மகன் அருண் பவித்ராவை 25 ஏப்ரல் 2014ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் தற்போது நடிகை நளினி அவர்கள் தனது திருமணம் குறித்த சுவாரஸ்யமான தகவல் ஒன்றை பேட்டியில் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். அவை பின்வருமாறு: என்னுடைய அம்மா ஒரு மணி நேரம்தான் என் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இல்லை. மதியம் 1 மணிக்கு லஞ்ச் சாப்பிட சென்ற பொழுது நான் முகமூடியெல்லாம் போட்டுக்கொண்டு ஓடி போய் நடிகர் ராமராஜனை திருமணம் செய்து கொண்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். நடிகை நளினி அவருடைய திருமணம் குறித்து இந்த தகவல் ஆனது ரசிகர்களிடையே பெருமளவு பகிரப்பட்டு மற்றும் கருத்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது போல சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.